வணக்கம் உறவுகளே, நம்மளோட இன்றைய தொழில் நிலவரம் தான். நமக்கு இன்றைக்கி மீன் கிடச்சிருக்கு. ரெண்டு நண்டு, ஒரு மில்க் ஃபிஷ் அதாவது பூ மீன், அப்புறமா ஒரு கட்டா மீன், ஒரு பத்தான் மீன் கிடச்சிருக்கு. பரவாயில்லை. ஆனால் சம்பவம் என்னென்னா, கட்டா மீனும் மில்க் ஃபிஷ்ஷும் அதாவது பூ மீனும் அழுகி போச்சு. நாம் இதை மறுபடி கடல்லே தான் மீன்களுக்கு இரையாக தான் மறுபடி போட வேண்டியது வருது. அது கெட்டு போன ஆனதுனால அது சமையலுக்கு பயன்படுத்த இயலாது. அதனால் நாம் அதை மறுபடியும் கடல்லே மீன்களுக்கு இரையாக போட்டுடலாம். அதை சின்ன சின்ன மீன்கள், நண்டுகள் எல்லாமே இரையாக சாப்பிடும். நமக்கு ரெண்டு நண்டுகளும் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, நண்டுகள் நல்லா தான் இருக்குது. நண்டை நாம் சமையலுக்கு எடுத்துக்கலாம். பாருங்க உறவுகளே, நமக்கு இன்றைக்கு கிடைத்த மீன்கள். நாம் இந்த ரெண்டு நண்டுகளையும் தான் சமையலுக்கு எடுக்க போகிறோம். ஆனால் ரெண்டு நண்டுகளுமே ஆண் நண்டுகள் தான், பெண் நண்டு இதில் இல்லை. ஓகே உறவுகளே, பாய்.